Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கடந்த சில மாதங்களாக புதிய குடும்ப அட்டைக்கு விண்ணப்பிச்சுட்டு நமக்கு எப்போ ரேஷன் கார்டு கிடைக்கும் அப்படின்னு காத்துட்ருக்கவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது இந்த புதிய குடும்ப அட்டை கடந்த சில மாதங்களாக விண்ணப்பித்திருக்கக்கூடிய அந்த குடும்ப தலைவிகளுக்கு அவங்களுக்கான குடும்ப அட்டை எப்போ வழங்கப்படும் அப்படின்றத பற்றின ஒரு முக்கியமான செய்தி வெளியாக இருக்குது. அது பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, latest government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். வழக்கமாக ஒவ்வொரு வருடமும் அரசுக்கு புதிய குடும்ப அட்டைக்கான விண்ணப்பங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி குடும்ப அட்டை தொலைந்தவர்கள் புதிய குடும்ப அட்டை பெறுவதற்காக விண்ணப்பிச்சிருப்பாங்க. அதே மாதிரி குடும்ப அட்டையில், அதாவது ரேஷன் கார்டில் வந்து திருத்தம் செய்கிறதுக்காக நிறைய பேர் விண்ணப்பிச்சிருப்பாங்க. உதாரணமாக பெயரில் திருத்தம், முகவரி திருத்தம், அல்லது வந்து புகைப்படம், இது மாதிரியான ஏதாவது ஒரு திருத்தத்துக்காக விண்ணப்பிச்சிருப்பாங்க. அது மாதிரி திருத்தம் செய்த விண்ணப்பதாரர்களுக்கு புதிய குடும்ப அட்டை வழங்குறதும் வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இது போக இப்போ வந்து தமிழ்நாட்டில் இந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் அப்படிங்கிறது நடைமுறைப்படுத்தப்பட்டு கோடிக்கணக்கான மகளிருக்கு வந்து இந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் வந்து வழங்கப்பட்டு வருது. ஸோ இதன் காரணமாகவும் நிறைய மகளிர் வந்து புதிய குடும்ப அட்டைக்கு தொடர்ந்து விண்ணப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் கடந்த சில மாதங்களாக வந்து நமக்கு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இது மாதிரி பல்வேறு காரணங்களால் அந்த புதிய குடும்ப அட்டை வழங்குகிற பணி அப்படிங்கிறது நிறுத்தப்பட்டிருக்கு. ஸோ இது மாதிரி பல்வேறு காரணங்களால் குடும்ப அட்டைக்கு விண்ணப்பிச்சவங்க தங்களுக்கு எப்போ புதிய குடும்ப அட்டை கிடைக்கும் அப்படின்றதான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் நமக்கு வந்து இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அப்படின்றது ஜூன் 4ஆம் தேதிக்கு பின்னால் முடிவடையும். அதாவது ஜூன் 4ஆம் தேதி வந்து அந்த ஓட்டு எண்ணிக்கை அப்படின்றது இருக்கும். ஸோ அந்த ஓட்டு எண்ணிக்கை முடிஞ்சதுக்கு பின்னால் ஜூன் 5ஆம் தேதியோட அந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிவுக்கு வரும்.